அனைவருக்கும் வணக்கம். நான் silambam பயிற்சியாளர் srinivasan. நன்றி, வாழ்த்துக்கள். சரி மாணவர்களை பெற்றோர்களை இப்போ கவனிங்க. இப்போ நாம் ஒரே வீடியோவில் ஒரே பதிவில் இரட்டை கம்பு அடிப்படை பாடங்கள் அனைத்தும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அடிப்படை பாடங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம இரட்டை கம்பில் விளையாட முடியும். சரிங்களா? சரி, இப்போ முதல்ல நம்ம ஸ்டிக் எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. சரி, இந்த இரட்டை கம்பில் ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும் அப்படின்னாக்கா மையத்தில் தான் பிடிக்கணும். சரிங்களா? நடுவில் தான் பிடிக்கணும். அப்போ தான் வந்து விளையாட முடியும். சரிங்களா? கடை கம்பில் பிடிச்சி விளையாடலாம் விளையாடலாம் அது அப்புறமேட்டு பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல அடிப்படை நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரி, முதல்ல இரட்டை கம்பில் முதல்ல வணங்கும் முறை பாருங்க. அப்படியே ரெண்டு கையால் சுழட்டி அக்கத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? வணங்குங்க. நன்றி. சரி, ரிலீஸ் பண்ணுங்க கம்பை. இப்போ முதல் பாடம் வாரல் பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த வாரல் வலது கை இடது கை இரண்டு கையில் இருக்க கம்பு இருக்கு இல்லைங்களா? இது வலது பக்கவாட்டிலே இடது பக்கவாட்டிலே தான் போகணும், முன்பக்கம் வரக்கூடாது. சரிங்களா? முதல்ல இடது கையில் இருக்கிற கம்பு அப்படி வச்சுக்கோங்க. அதாவது கால் ஓரமாக உடம்புரமாக ஒட்டி வர மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் மோதாது. முதல்ல ஆரம்பிங்க. வலது கையில் வாரல். Very good. இப்படி தான் ஆரம்பிக்கணும். சரி, போதும். இதே மாதிரி இடது கையில் செய்யுங்க. Very good. இப்போ அப்படியே இரண்டு கையில சேர்த்து செய்யுங்க. அழகு. இப்படி தான் எடுக்கணும் வாரல். சரிங்களா? சரி, இப்போ அடுத்தது அப்படியே வலது பக்கம் திரும்பி நில்லுங்க. அந்த ஸ்டாண்ட்ஸ்ல நின்று எடுக்கணும் வாரல். பாருங்க, பக்கவாட்டில் தான் வரும். ஆ, அடுத்தது இடது பக்கம் வாரல். Very good. இப்போ உங்கள் வலது கால் எடுத்து பழைய பொசிஷன் வந்து நின்றுக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ நாம இப்போ அடுத்த பாடம் பார்க்க போகிறோம். இதன் பெயர் வெட்டு. வெட்டு அதே மாதிரி தான் பாருங்க. முன்பக்கமாக வரக்கூடாது, வலது பக்கம் இடது பக்கம் பக்கவாட்டில் தான் வரணும். சரிங்களா? கை அதே மாதிரி வச்சுக்கோங்க. இடது கை, ஆ, அதாவது உடம்பு ஒட்டி இருக்கணும். ம், சரிங்களா? வலது பக்கம் வெட்டு செய்யுங்க பக்கவாட்டில். ஆ, very good. அடுத்தது போதும். இப்போ இடது பக்கம் செய்யுங்க. இடது கையால் செய்கிறாங்க. போதும். சரி, இப்போ வெட்டு முன் வெட்டு செஞ்சுட்டாங்க. இப்போ பாருங்க, வலது பக்கம் திரும்பி செய்யுங்க. வலது வெட்டு. Very good. Change. அடுத்தது இடது வெட்டு, இடது பக்கம் செய்யுங்க. பிரமாதம். இப்போ வலது கால் எடுத்து உங்கள் பழைய பொசிஷனுக்கு வந்துக்கங்க. ம், சரிங்களா? இப்போ வாரலும் பார்த்தாச்சு, வெட்டும் பார்த்தாச்சு. சரிங்க. இப்போ அடுத்த பாடம் போகலாம். ம், வாரல் வெட்டு இரண்டையும் ஒன்றா செய்யணும். சரிங்களா? ரெடியா? ஸ்டார்ட். வலது பக்கம் வாரல், இடது பக்கம் வெட்டு.
பாருங்க, செய்யும் போது அது கால் இந்த நிலையில தான் இருக்கணும். சரிங்களா? இதுதான் சிலம்ப வீரருக்கு உண்டான நிலை. போதும். இப்போ அடுத்த பாடம் வலது வாரம் இடது விட்டு பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்தது இடது பக்கம் வாரம் வலது பக்கம் விட்டு. ரெடிங்களா? ஸ்டார்ட். கொஞ்சம் நீங்கள் வேகமாக செய்யுங்க. ஆ போதும். சரி, ம் சரிங்களா? இப்போ அடுத்த பாடம் நம்ம போகலாம். சரிங்களா? பாருங்க, நிலையில் முழுச்சுற்று ஒற்றை கம்புக்கு என்ன நம்ம வழிமுறைகள் பின்பற்றணுமோ அதே வழிமுறைகள் தான். சரிங்களா? முதல்ல வலது பக்கம் திரும்பிக்கங்க. ரெடிங்களா? ஸ்டார்ட். போதும். சரி, இப்போ அடுத்த பாடம் பார்க்கலாம். அடுத்த பாடத்தின் பெயர் தலைவாரல். சரிங்களா? ரெடியா? ஸ்டார்ட். உடலோட முன்பகுதி பின்பகுதி பாதுகாக்கிற மாதிரி நம்ம இந்த சுத்து இருக்கும். ரொம்ப அழகான சுத்து. ம் சரி, போதும். இப்போ அடுத்த பாடம் பார்க்கலாம். அதே மாதிரி ஒற்றை கம்பளம் செய்த மாதிரியே தான் தலைவாரல் வித்து பஸ்கி. சரிங்களா? ரெடியா? பொறுமையாக செய்யுங்க. ஸ்டார்ட். தலைவாரல் பஸ்கி ஒன் டூ த்ரீ ஃபோர். ம் சரி, போதும். இப்போ பாருங்க, இரட்டை கம்பு உங்களுக்கு ரொம்ப வேகமாக போகும். ஏன்னா ஒற்றை கம்பில் நீங்கள் நிறையா பயிற்சி செய்து எடுத்திருக்கீங்க இல்லையா, அதனால். சரி, இப்போ அடுத்த பாடம் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த பாடம் என்ன? ஏற்றம் இறக்கம். சரிங்களா? உங்கள் பொசிஷனுக்கு திரும்பி நின்னுக்கங்க. சரி பாருங்க, வாரல் வாரல் வெட்டு. வலது பக்கம் இரண்டு வாரல், இடது பக்கம் ஒரு வெட்டு போடும்போது வலது கால் முன்னோக்கி நகரணும், மறந்துடாதீங்க. சரிங்களா? ஏற்றம் ஒன். ஆ இப்போ பாருங்க, அதே மாதிரி தான் முன்ன வலது கால் முன்னோக்கி வந்துச்சிங்களா? இப்போ பாருங்க, இடது காலை முன்னோக்கி நகர்த்தி எடுத்து வச்சுருவாங்க. ஏற்றம் டூ, வெரி குட். சரி, இப்போ இறக்கம் இறங்க போறாங்க. இப்போ இறக்கம் அதே மாதிரி தான், வலது பக்கம் இரண்டு வாரம் இடது பக்கம் ஒரு வெட்டு போடுவாங்க. அந்த இடது பக்கம் ஒரு வெட்டு போடும்போது இடது காலை பின்னோக்கி திருப்பி இறங்கிக்குவாங்க. சரிங்களா? இறக்கம் ஒன், அழகு. இறக்கம் டூ, வலது காலை பின்னோக்கி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சரிங்களா? சரி, இந்த சுவடு நான்கு அடுத்தது அடுத்த பாடம். அடுத்த பாடத்தின் பெயர் சுவடு நான்கு. நீங்க ஏற்கனவே தெரிஞ்சிருப்பீங்க, ஒற்றை கம்பிலே பார்த்துருப்போம். சரி, இப்போ சுவடு நான்கு போய் செய்றீங்களா? ரெடியா? பொறுமையா செய்யுங்க, அழகா காலை இழுத்து வச்சு செய்யுங்க. ஸ்டார்ட். போதும். ம் சரி, இப்போ அடுத்த பாடம் போலாங்களா? சுவடு ஆறு. புரியுது இல்லைங்களா? நாலு ஸ்டெப்பு போட்டு இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சா அதன் பெயர் சுவடு ஆறு. சரிங்களா? ரெடியா? ம் ஸ்டார்ட். சுவடு ஆறு.
Very good. இப்படிதான் இருக்கணும். சரிங்களா? சரி, அடுத்தது பாருங்க பிறலை. பிறலை உங்களுக்கு ஏற்கனவே ஒற்றை கம்பளம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம், பார்த்துக்கங்க. அதுவும் பாருங்க, வாரல் வாரல் வெட்டு தான். பாருங்க, இடது பக்கம் இரண்டு வாரல் எடுத்து வலது பக்கம் ஒரு வெட்டு போடும்போது துள்ளி குதிச்சு திரும்பிக்குவாங்க. சரிங்களா? இடது பக்கம் வாரல் எடுக்கும்போது இடது கால் பின்னல்ல வந்துடணும், அதாவது பின்னாடி வந்து வலது காலுக்கு பக்கத்தில் வந்துடணும். அப்புறம் வலது காலை தூக்கி வச்சு வெட்டு போடும்போது துள்ளி குதிச்சு திரும்பிக்கணும். சரிங்களா? ரெடியா? முதல்ல பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட். வாரல் வாரல் வெட்டு, அழகு. சரிங்களா? இதை மறுபடியும் செய்யுங்க. ஸ்டார்ட். Very good. சரிங்க, இரட்டை கம்பு இதை அடிப்படை பாடங்களை பார்த்துட்டோம். பாருங்க, ஒற்றை கம்பல் வரும்போது இங்கே மூணு வராது. அப்படியே இப்போ பாருங்க, அதாவது அஞ்சில் திரும்புறோம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி தக்கில திரும்புறது இது பேரு. இப்போ இன்னும் இரண்டு அடி எடுத்து வச்சுக்குவாங்க. புரியுதுங்களா? வலது காலை எடுத்து நவு ஒரு அடி வைப்பாங்க, அதுக்கப்புறம் இடது காலை எடுத்து வச்சு திரும்பி நின்றுக்குவாங்க. இது எதுக்காகனா அடுத்த திசைக்கு திரும்பி வர்றதுக்கு. சரிங்களா? ஏற்கனவே நம்ம ஒற்றை கம்பலை பார்த்துருப்போம், நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? வாரல் வாரல் விட்டு. சரிங்க. ம் இப்போ அஞ்சில் திரும்பிக்கங்க. சரியா? ரெடி, ஸ்டார்ட். வாரல் வாரல் வெட்டு, அவ்வளோதாங்க. இப்போ அடுத்த திசைக்கு திரும்பியாச்சு. சரிங்களா? சரி, இரட்டை கம்பில் இருக்கின்ற அடிப்படை பாடம் இது, கடைசி பாடம். சரிங்களா? சரி, இப்போ இந்த இப்போ இந்த இரண்டு அடி எடுத்து வச்சு அஞ்சில் திரும்பணும் இல்லைங்களா, அதை அப்படியே திரும்புங்க, மறுபடியும் திரும்பி இல்லைங்க. ம் செய்யலாமா? ரெடியா? ஸ்டார்ட். வாரல் வாரல் வெட்டு, அவ்வளோதாங்க. இப்படிதான் திரும்பணும் நாம. சரிங்களா? இப்போ முடிக்கும் போது அதே வணக்கத்தை போட்டு முடிச்சுக்குவாங்க. எங்க வணக்கம் கேட்டுங்க. ம் சரி, ரைட். சரி, இப்போ இத்துடன் இந்த இரட்டை கம்பு அடிப்படை பாடங்கள் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதோட சூட்சமம் ஒன்று சொல்றேன், நல்லா கவனமா தெரிஞ்சுக்கங்க. உங்க கையை முன்னாடி ரிலீஸ் பண்ணுங்க, கம்பை ரிலீஸ் பண்ணுங்க. பாருங்க, வலது கையில வாரல் எடுப்பீங்க, இடது கையில வாரல் எடுப்பீங்க. நல்லா கவனிங்க. வலது கையில வாரல் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள இடது கையில ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி இடது கையில வாரல் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள வலது கையில ஆரம்பிச்சிடணும். புரியுதா? இதோட சூட்சமே இதுதான். சரிங்களா? முதல்ல எந்த கையில ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு கையில வலது கையில வாரல் ஆரம்பிங்க, அதை எடுத்து முடிக்கிறதுக்குள்ள இடது கையில ஆரம்பிச்சிருங்க. ஆ புரியுதுங்களா? வலது கை நல்லா கவனிச்சு பாருங்க. வலது கையில் வாரல் ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ள இடது கையில வாரல் எடுத்துக்கணும். அதே மாதிரி இடது கையில வாரல் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள வலது கையில ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? ம் இதை இரட்டை கம்பின் சூட்சமா இதுதான். சரி சரி, இப்போ இந்த பயிற்சியை நீங்க தினசரி நீங்க எடுத்துக்கணும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், ஒற்றை கம்பில் ஏற்கனவே நாம காமிச்சிருந்தோம். அது இரண்டு நிமிடம் கூட முழுசா வரலை. தினசரி ஐந்து நிமிடம் பயிற்சி பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒற்றை கம்பில் இரண்டு நிமிடம்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது இரட்டை கம்பில் தினசரி பயிற்சி, இது எத்தனை நிமிடம் வருதுன்னு பார்த்துடலாம். பார்த்துடலாமா? சரி, ரெடியா? சரி, கொஞ்சம் பின்னாடி போங்க. ம் வணக்கம் வணக்கம். சரி, ரிலீஸ். ஸ்டார்ட் வாரல். சேஞ்ச் சேஞ்ச் இடது வாரல். சேஞ்ச் முன்வெட்டு. சேஞ்ச் வலது வெட்டு. சேஞ்ச் இடது வெட்டு. சேஞ்ச் வலது வாரல் இடது வெட்டு. சேஞ்ச் இடது வாரல் வலது வெட்டு. சேஞ்ச் நிலையில் முழுச்சுற்று. சேஞ்ச் தலைவாரல். சேஞ்ச் பஸ்கி one two three four. Change ஏற்றம் ஒன் டூ த்ரீ ஃபோர். இறக்கம் ஒன் டூ த்ரீ ஃபோர். சுவடு நான்கு. ஸ்டார்ட் பண்ணு. போதும். இப்போ அடுத்தது சுவடு ஆறு. ஸ்டார்ட் பண்ணு. சரி, இப்போ அடுத்தது பிறலை. சரிங்களா? பிறலை. இப்போ திரும்பிக்கங்க, அஞ்சில் திரும்பிக்கங்க, வணங்குங்க. அவ்வளோதான், ரொம்ப அழகு. சரிங்களா? நன்றி மாணவர்களே மற்றும் குழந்தைங்களே, பெற்றோர்களே. இத்துடன் இரட்டை கம்பு அடிப்படை பாடங்கள் தினசரி பயிற்சி. இப்போ ஒரே வடியில் நமக்கு தேவை அப்படின்னாக்கா நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றும் இல்லை, கம்பு ஒன்றுடன் ஒன்று மோதக்கூடாது, அவ்வளோதான். இது ஒரு சூட்சமும் அவ்வளோதான். சரிங்களா? சரி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நாம இதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போறோம், நம்ம இந்த இரட்டை கம்புல அடிப்படை விளையாட்டுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். அது ரொம்ப குறைவு தான். சரிங்களா? ரொம்ப குறைவு. இது அது வரைக்கும் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.